Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காய் தொக்கு தாங்க. இப்போ மாங்காய் சீசனால் நிறைய மாங்காய் கிடைக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் மாங்காய் தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு கெடாமல் இருக்குங்க. எப்போ வேணாலும் நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்ம தொக்கு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது ஊறுகாய் செய்கிறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தோல் சீவிக்கலாம். இப்போ இது போல் தோல் சீவிக்கோங்க. சில பேர் இந்த தோலோட கூட செய்வாங்க, ஆனால் நான் இன்றைக்கி தோல் எடுத்துகிட்டு தான் செய்கிறேன். இது போல் தோல் சீவி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம துருவிக்கலாம். இந்த மாதிரி கேரட் துருவுறதில் வச்சு நல்லா துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே துருவி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதை வந்து கண்ணாடி பாத்திரத்தில் தான் நம்ம வந்து ஊறுகாய் செய்யணும். எவர் சில்வர் பாத்திரத்தில் ஊறுகாய் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பீங்கானோ இல்லை கண்ணாடி பவுல்லையோ வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ரெண்டையும் நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க.
இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ கடாயில் மூணு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய்க்கே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட ஆறு பல்லு பூண்டு வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறனால நல்லா வாசனையாக இருக்கும் ஊறுகாவும். அவ்வளோதான். அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஹீட்டே அதுக்கு போதும். இப்போ தாளிச்சதை இந்த ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த சுட சுட அந்த எண்ணெயோடு சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் நிறையா சேர்த்திங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. பார்க்கவே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட வந்து நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.